சக்தி திருமகன் Muthu குமரனை மறவேன் நான் மறவேன்.
ஹாய் மக்களே, welcome to Samaya vlog channel. செவ்வாய்க்கிழமை முருகனுக்கு உகந்த நாள். இந்த செவ்வாய்க்கிழமையில் நம்ம செவ்வாய் ஹோரை சாமி கும்பிட போகிறோம்.
பக்தி கடலென பக்தி பெருகிட வருவேன் நான் வருவேன்.
வாங்க எப்படி கும்பிட்றேன்னு நீங்களும் பாருங்கள். முதல்ல ஒரு தாம்பாளத்தில் சுற்றியும் மஞ்சள் குங்குமம் வச்சுக்கணும். நடுவுலையும் அது மாதிரி மஞ்சள் குங்குமம் விட்டுக்கோங்க.
பரமனின் திருமகனே அழகிய தமிழ் மகனே, பரமனின் திருமகனே அழகிய தமிழ் மகனே, காண்பதெல்லாம் உனது முகம் அது ஆறுமுகம் காலமெல்லாம் எனது மனம் முருகுது முருகா.
வெற்றிலை ஆறு வெற்றிலை எடுத்துக்கோங்க. ஆறு வெற்றிலையிலையும் நீங்கள் மேல் பகுதி அந்த காம்பை எடுத்துடணும். இப்போ சந்தனம் மேலேயும் அந்த நுனி பகுதியிலையும் நீங்கள் வச்சு குங்குமம் வச்சு ஆறு வெற்றிலையும் அந்த தாம்பாளத்தை சுற்றி நீங்கள் வைக்கணும்.
அதிபதியே குருபரனே அருள்நிதியே சரவணனே, அதிபதியே குருபரனே அருள்நிதியே சரவணனே.
இப்போ ஒரு அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. அகல் விளக்குலேயும் மஞ்சள் குங்குமம் வச்சு அதையும் எடுத்துக்கோங்க.
பனியது மலையது நதியது கடலது சகலமும் உனதொரு கருணையில் எழுவது.
இந்த பூஜை செய்யக்கூடிய நேரம்லாம் பார்த்தீங்கன்னா காலையில் ஆறு டு ஏழு, மதியம் ஒன்று டு ரெண்டு, இரவு எட்டு டு ஒன்பது.
பனியது மலையது நதியது கடலது சகலமும் உனதொரு கருணையில் எழுவது.
இந்த நேரங்களில் நீங்கள் இந்த பூஜையை செய்யும்போது நீங்கள் வேண்டின நல்ல விஷயங்கள் எல்லாமே கைகூடி வரும்.
வருவாய் குகனே வேலையா, மருதமலை மாமணியே முருகையா, தேவரின் குலம் காக்கும் வேலையா ஐயா, மருதமலை மாமணியே முருகையா.
இப்போ அகல் விளக்கில் பசு நெய் விட்டுக்கோங்க. அதில் பஞ்சு திரி போட்டிருக்கேன். இப்போ நம்ம வெற்றிலை காம்பு பகுதி இருக்குல்ல, அந்த நெய்யிலேயே அந்த காம்பு பகுதியை சேர்த்துறணும். இப்போ அதை சுற்றி பூவால் நீங்கள் அலங்காரம் பண்ணிக்கோங்க. நீங்கள் நான் சொன்ன நேரங்களில் இந்த மாதிரி ஏற்றி வழிபடுங்க. உங்களுக்கு தெரிந்த மந்திரங்களை நீங்கள் சொல்லி வழிபடலாம். நீங்கள் என்ன வேண்டுனீங்களோ அது கைகூடி வரும். இது மாதிரி ஒன்பது வாரங்கள் நீங்கள் இந்த மாதிரி பூஜை செய்து வரணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.